Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டயபுரம் சனிக்கிழமை சந்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையே சந்தை தொடங்கிரும். வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு சந்தை தொடங்கி சனிக்கிழமை காலையில் ஒரு 9:30 to 10 மணி வரைக்கும் சந்தை நடக்கும். இதில் உள்ளூர் வியாபாரிகள், வெளியூர் வியாபாரிகள், வெளி மாநில வியாபாரிகள் கூட வராங்க. ஆடுகள் வரத்துன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அதிகப்படியான செம்மறி ஆடுகள் ப்ளஸ் வெள்ளாடுகள் வரும். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகளும் செம்மறி ஆடுகளும் வரும். இதில் அதிகமாக வர்றது செம்மறி வர்றது சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் வரும். இன்னைக்கு சந்தையில் போய் நடப்பு விலை நிலவரத்தை பார்ப்போம். என்ன விலைக்கு விற்கிறாங்க, என்ன விலைக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். வாங்க உள்ளே போய் நிலவரத்தை கேட்போம். இந்த ரெண்டு உருப்படி தான் வாங்கினீங்களா?
ஆமாண்ணே.
எந்த ஊருக்கு போகுது?
இது செங்கோட்டை.
செங்கோட்டை.
இந்த செங்கோட்டை.
சரி, ரைட்டு.
புதூர் செங்கோட்டை.
ரெண்டு சென்னையா இருக்கா எப்படி குட்டி?
ரெண்டும் ஜனையாடு தான்.
ரெண்டும் சென்னை தான். பல்லுலாம் எப்படி இருக்கு? நல்ல ஆடு தானா?
பல் நல்லா இருக்கு.
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இது 13.
13.
இது 11,500.
13, 11,500.
500.
விலைகள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு? வாங்குறாப்புல இருக்கா?
பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல. இந்த மாதிரி சென்னை ஆடுகளை வாங்கினா நமக்கு என்னென்ன லாபம் இருக்கு?
எங்களுக்குன்னா இது போய் இந்த விதைய கிதைய வச்சு நல்லா குட்டி வளர்க்கணும் சீக்கிரத்தில்.
சரியா.
குட்டி வளர்த்துட்டோம்னா நாங்கள் டக்குன்னு நம்ம அந்த குட்டியை இந்த முதல்ல எடுத்து கொடுத்துருவோம்.
ஓ, இந்த ஆடு வாங்கின காசை குட்டியில் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
எவ்வளோ நாள் ஆகும்?
இப்போ நான் ஒரு இப்போ 3 மாதம் ஆகுதுன்னா இன்னும் ஒரு 4 மாதத்துக்குள்ளே எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
ம், லாபம் லாபம் தான்.
லாபம் தான் அந்த சென்னை ஆடுகள் வாங்கினா. ஆனால் குட்டிகள் போடுறது கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் அப்படிம்பாங்களே.
அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நாங்கள் ஆடு மாடு வளர்க்குறோம் இல்லையா?
தெரியும்ண்ணா.
ஆ சரி.
அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
திருவள்ளி டவுன்.
திருநெல்வேலி டவுன். எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு ஆடு.
ரெண்டு ஆடு தான். ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம்,
என்ன அப்படி ஆடுல இறங்கிருக்கீங்க அண்ணா?
வளர்க்கறது வேற லாபம் தான்.
எல்லாரும் கெடா குட்டிகள் வாங்கி டக்கு டக்குன்னு வித்து காசு ஆக்கணும்னு பார்க்காங்க.
நமக்கு ஆடு தான்.
ஆடு தான் வேணும்.
ம் my அண்ணன் கொடுங்க, மைக் இருக்கு, சொல்லுங்க.
நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்
ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்கன்னா ஏன் அப்படி ஆடுல?
ஆடு தான் வாங்கணும். ஆடு வளர்த்தாச்சுன்னா அது குட்டி போட்டுச்சுன்னா நம்ம கோயில்களுக்கு, நம்ம கல்யாணம் ஒரு சுப காரியங்களுக்கு நம்ம பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வந்தோம்னா அதுக்கு விருந்து வைக்க வைக்க தேவைப்படும்.
ஆ ஆ நம்ம
அன்னைக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கினா சங்கடம்ல. இது வீட்டில் போட்டு வளர்த்துக்கலாம்ல.
வளர்த்துக்கிடலாம்.
வளர்த்து அது எப்படியும் ஒரு வருஷத்துக்கு 2 ஈத்து ஈனும்.
சரி.
6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஈனிரும்.
ஆ
அதப்போ அந்த குட்டியை எடுத்து கோயில்களுக்கு, நம்ம குல தெய்வத்துக்கு வெட்டுறதுக்கு, அந்த மாதிரி குடும்பமாக போய் ஒரு நாள் செய்வோம் குல தெய்வங்களுக்கு.
ம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்ன எதிர்பார்த்து வந்தீங்க சந்தைக்கு? சொல்லி எப்படி முடிஞ்சது?
அவர் 30 ரூபா சொன்னார், 31 ரூபா சொன்னார்.
சரி.
நான் ஒரு ஆடுக்கு 13 ரூபா ரேட்டு போட்டு 26 ரூபான்னு கொடுத்தேன்.
26 ரூபா. பரவாயில்ல, நல்ல விலை குறைச்சிருக்கீங்க. மதிப்பு கரெக்டு தானா நீங்கள் போட்ட மதிப்பு?
ஆமாம், ஆடு ஆகி குறைஞ்சி தரமாட்டாங்க. செனை ஆடு வேறு.
ம் ம்
இன்னும் 2 மாசத்துல குட்டி போடும்.
இந்த மாதிரி சந்தையில் ஆடுகள் பார்த்து வாங்கச்சுல என்ன மாதிரிலாம் பார்த்து வாங்கணும், செக் பண்ணி வாங்கணும்?
ஆடுகள் வந்து ரகத்தை பார்த்து வாங்கணும்.
ம்
அது குட்டையா ரகம் இருக்குது, பள்ளியாட்டு ரகம்னு இருக்குது, நாட்டு ஆடுன்னு ஒன்று இருக்குது, இது வேலையாடுன்னு இது பேர்.
ம் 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 ம்
இது குட்டிகள் வந்து கால் கை நீள நீளமாக நல்லா நீள போக்கா நீட்டு போக்கா வரும். இப்போ ஒரு கிடாய் பார்த்தீங்களா, வண்டியில் ஏறுதில்ல, அது மாதிரி வரும் இதனுடைய வாரிசு.
ஆமாம் ஆமாம். ம் இல்லை, சில பேர் சந்தையில் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக வாங்கணும், பார்த்து வாங்கணும், ஆடுகளை செக் பண்ணி வாங்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆடை செக் பண்ணி வாங்க இல்லை, கை கால் எது சொட்டை இருக்கா சுழி இருக்கான்னு பார்ப்பாங்க.
ம்
அதெல்லாம் வீட்டுக்கு ஆகாதுங்கிறதுக்காண்டி
அப்போ ஜோடி வந்து 14,000.
ஆமாம். ஆ.
மொத்தம் எத்தனை குட்டி? 2, 4, 5 குட்டி வாங்கியிருக்கீங்க.
5 குட்டி. ஆமாம், எல்லாம் கிடா குட்டி தான்.
எல்லாமே கடா குட்டிகள் தானா? விலை நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சா எப்படி?
விலை கொஞ்சம் அதிகம்தான்.
எதிர்பார்த்த விலை என்ன?
ஆமாம், நாங்கள் 6 ரூபாய்க்கு பார்த்தோம்.
சரி.
அது கூட 1000 ரூபாய்க்கு போட்டிருக்கு, 7 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
விலை குறைக்க முடியல.
ஆமாம், குறைக்க முடியல.
இந்த மாசம் நல்லா குறைஞ்சிருக்கும் விலை அப்படின்பாங்களே புரட்டாசி மாசம்.
அடுத்த மாதம் தான் கொஞ்சம் குறையும். மழை சீசன் ஆரம்பிச்சிட்டா கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ஓ, அடுத்த மாசம்
ஆமாம், 7 ரூபாய்க்கு இதெல்லாம் 4 ரூபாய்க்கு 4 5 ரூபாய்க்கு கூட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். சரி, இப்போ 5 குட்டி வாங்கியிருக்கீங்களே, என்ன ஒரு யோசனையில வாங்கியிருக்கீங்க?
சரி,
எப்படி வளர்த்து எப்படி விற்கிறாப்ல?
வளர்த்து விற்கிற மாதிரி தான். ஆமாம், கையில் கொஞ்சம் பைசா இருந்துச்சு செலவாயிரும்ட்டு மறிய வாங்கி வளர்த்து கொஞ்சம் இது பண்ணிக்கலான்னு தான் வாங்கினது.
இந்த மாதிரி மரியா வாங்கி வளர்த்து ஒரு எல்லாரும் சொல்றாங்கல்ல, 100 நாள் வளர்த்தேன், 3 மாசம் வளர்த்தேன் அப்படி.
3 மாதம் வளர்த்தாலே போதும்ண்ணே. ஆமாம், 7 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், 3 மாதத்துல 10 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஒரு குட்டியில 3 ரூபா கிடைக்கும்.
வளர்க்கறத பொறுத்து இருக்குது. ஆமாம், வளர்க்கறத பொறுத்து இருக்குது. ஆமாம், வாங்கி வீட்டில் அப்படியே விட்டான்னா ஒன்றும் இது தேராது.
வளர்க்குறத பொறுத்துன்னா என்ன? சரி.
அதுக்குள்ளே தீவனம்லாம் போட்டு பச்சை தீவனம் போட்டு நல்லா வளர்த்தா நல்லா இதாகும்.
தீவனத்துல தான் இருக்கு நம்ம.
ஆமாம்.
நல்ல குட்டியா வாங்கியிருக்கீல, 2 எட்டையாயிரம் போட்டுல. இது பால் குடி குட்டியா எப்படிண்ணே?
பாருங்க வரேன் அவர் போட்டோம். இல்லை இல்லை, பால்குடி குட்டி கிடையாது, இறக்கடிக்கிற குட்டி தான்.
இறக்கடிக்கும்ண்ணே. 2 பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு கடா குட்டி தான்.
ரெண்டும் கெடா குட்டி.
ஆமாம்,
நல்லா இருக்கு, நல்ல கலர் குட்டியா இருக்கு. என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சதுண்ணே?
15 சொல்லி 12 முடிஞ்சுது.
12. முத விலை எவ்வளவு வச்சீங்க குட்டிக்கு?
ஆமாம், நான் 10 ரூபா வச்சேன்.
10 ரூபா வச்சீங்க, கூட 2000 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
குட்டிக்கு 1000 ரூபா ஆயிட்டு. சரி, என்ன இந்த செம்மறி குட்டியை செலக்ட் பண்ணிருக்கீங்களா?
சும்மா இன்னும் இல்லை, ஒரு 2 குட்டி வளர்க்குறது. மற்ற வெள்ளாட்டு குட்டி வாங்கியாச்சு, ஒரு 20 வாங்கியாச்சு.
சரி. ஆ
இது தொட்டியில் செம்மறி குட்டியாக இருந்து இவ்வளோ நாள் வரைக்கும்.
ஆ
போன வழிக்கெல்லாம் விற்றுட்டேன். அதனால 2.
சரி, செம்மறியில அதிக அளவுல லாபம் இல்லைன்னு சொல்றாங்களே, எப்படி?
அதெல்லாம் லாபமெல்லாம் இருக்கு.
வெள்ளாட்ட மாதிரி இல்ல, விலை சரியா போக மாட்டேங்குது, அந்த பக்ரீத் டைம்ல தான் போகுது அப்படிங்கிறாங்களே.
இல்லை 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 இல்லை, பக்கத்து தினமும் கொஞ்சம் அதிகமாக போகும்.
ம் ம்
வெள்ளாட்டோட செம்மறி ஆடு தான் படன் பெருசாகும், டேக்குன்னு வெயிட் கூடும்.
டக்குன்னு வெயிட் கூடும். ம் அப்படியா?
வெள்ளாடு கொஞ்சம் நாளாகும். இது 4 மாதத்துல ஆகுதுன்னா அது 6 மாதம் ஆகும்.
என்ன வேணா, எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு?
ஏன்னா இன்னைக்கு பரவாயில்லண்ணே.
பக்கத்துல வைங்க.
அண்ணே பரவாயில்ல.
சரி.
ஆமாம், வாங்கக்கூடிய மைண்ட் செட்டில் வந்தால் நல்ல முறைக்கு நல்ல குட்டிகள் வாங்கலாம்.
இல்ல இந்த புரட்டாசி மாசம் நல்ல கறிக்கடெல்லாம் ஓடாது, விலை கம்மியா இருக்கும்னு சொல்றாங்களே.
புரட்டாசி மாதம் ஆமாம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்கண்ணே. ஆனால் கம்மியாக இல்லைண்ணே.
ம் ம்
புரட்டாசி மாதம் வளர்ப்பு குட்டிகள் கொஞ்சம் விலை இருக்குது. ஆமாம், வளர்ப்பு குட்டிகள்.
வளர்ப்பு குட்டிகள். சரி
அடுத்து மழை நேரம் வரும். மழை நேரம் வந்தால் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குண்ணே.
சரி. ஆடு இதெல்லாம் வாங்கலாமா?
ஆடுலாம் வாங்கிக்கலாம்ண்ணே. கறி ஆடும் வாங்கிக்கலாம், வளர்ப்பாடும் வாங்கிக்கலாம்.
அது விலை குறைவா இருக்கா?
ஆ, ஆடு விலை குறைவுண்ணே.
ம்
ஆமாம், எத்தனை ஆடுனாலும் வாங்கிக்கலாம்.
சரி. இந்த மழை காலம் வரப்போகுது, தொடங்க போகுது.
ஆமாண்ணே.
இந்த டைம்ல குட்டிகள் வாங்கினா விலை கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து மழை காலத்துல ஆட்டை வைக்க வேண்டாம், வித்துரும் அப்படிங்காங்க. என்ன செய்யலாம்?
ஏன்னா மழைக்காலம் வருது. சில பேர் நிறையா வச்சிருக்கிறவங்க பாதியை கழிக்காங்க.
ம்
அது உண்மைதான், கழிக்காங்க. நிறைய பார்க்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த காணைகள் இந்த மாதிரி வாப்புண்ணு இதெல்லாம் நிறையா வர்றதுனால பாதி பேர் கொடுக்குறாங்க.
ம் ம்
கொடுக்குற நேரம் கொஞ்சம் விலை குறைவா இருக்குன்னு, கொஞ்சம் கொடுக்காத பட்சத்துக்கு விலை கொஞ்சம் கூடுதலா இருக்கு.
இந்த டைம்ல செட்டுக்கிட்டு இருந்தா நம்ம வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமா, செட்டு பரன் செட்டு போட்டிருந்தாங்க, இல்ல செட்டு போட்டிருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் பொழைச்சி வந்துடலான்னு. கொஞ்சம் செட்டு இல்லாம கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
கஷ்டம். ஆனா இது என்ன விலையில கிடக்கு?
இது 18 ரூபா சொன்னேனே.
சொல்றது 18ஆ?
ஆமாம்.
கேட்கறது 14.
14 கேட்காங்க. ஆமாம்.
14 வரைக்கும் வந்தாலே எப்படி ஓரளவு பக்குவமான விலையா? அப்படி
நான் 15 ரூபாய்க்கு வித்துருவாங்க.
இன்னொரு 1000 ரூபா வந்தா கொடுக்கலாம். சரி, இது ஆடு சென்னையா இருக்கா எப்படி?
ஆறு ஜனம் தானே.
சென்னை எத்தனை மாசம் சென்னையா இருக்கும்?
3 மாதம் இருக்கும்.
3 மாசம். ரைட். பல்லுலாம்?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. 6 பல்லுங்கிறது நம்ம ஒரு வீட்டுக்குன்னா எப்படி எத்தனை வருஷம் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம், எப்படி குட்டி எடுத்துக்கலாம்?
ஒரு 4-5 வருஷம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். சரி, இன்னைக்கு சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க. ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு, விற்பனை எப்படி இருக்கு, வாங்குறதுக்கு எப்படி வந்திருக்காங்க?
ஓரளவு பரவாயில்லண்ணாச்சி.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
இந்த ஒரு ஆடு தான் வாங்கணும் வந்தீங்களா?
ஒரு ஆடு தான்.
ஆடா கிடாவா?
கிடாய் கிடாய் கிடாய்.
கிடாய், காயடிச்ச கிடா.
காய் அடிச்ச கிடாய்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது கோயில் கொடைக்காண்டி.
கோயில் கொடைக்கு. எப்போ வந்தீங்க, எவ்வளவு கிடாவை பார்த்தீங்க, இந்த கிடாவில என்ன சிறப்பு அப்படின்னு பிடிச்சி வாங்கியிருக்கீங்க? காலைல எப்போ வந்தீங்க சொல்லுங்கய்யா.
இப்போ தான் வந்தோம்.
வந்து உடனே வாங்கிட்டீங்களா?
உடனே வாங்கிட்டோம்.
நிறைய பேர் தேடி அலைவாங்களா காலையில 5 மணிக்கு வந்து பார்த்த உடனே பிடிச்சி போச்சு.
இப்போ போனோம் வாங்கிட்டோம். பிடிச்சி போச்சு.
சரி, இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க, என்ன அமைப்புல எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு கோயிலுக்கு பிடிக்கிறது?
கோயிலுக்கு இந்த கலர் வேணும்னு தான் வந்தோம்.
சிலர் கருப்பும்பாங்க, சிலர் அப்படியா?
இல்லை, இந்த கலர் வேணும்னு தான் வந்தோம். அது கிடச்சிருச்சு.
சரி சரி, காயடிச்ச கடா தான் வேணும்னு வந்தீங்க.
காயடிச்சு கடாயி.
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
அவர் 20 ரூபா சொன்னாங்க, 18 ரூபான்னு முடித்தோம்.
சரி, 20 ரூபா சொன்னதை 18, 2000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம்.
இட மதிப்பு எதுவும் செக் பண்ணிடலாம், இது என்ன இடம் இருக்கும் அப்படின்னு.
19 கிலோ இருக்கு.
இந்த கடா பிடிச்சிருக்கு அப்படின்னா
ஆமாம், ஒரு நாங்களாக கணிச்சு ஒரு 19 கிலோ.
19 கிலோ எதிர்பார்த்தீங்க. விலைகள்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்லாமல் இருக்கு.
பரவாயில்ல, எதிர்பார்த்ததுக்கு கொஞ்சம் நெருங்கி வந்திருக்கான்னு கேட்கிறேன்.
பரவாயில்ல, நெருங்கி.
தம்பி, இது வாங்கியிருக்கா விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
இது வாங்கியிருக்கண்ணே.
வாங்கியிருக்கு. ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
ஆ ஆமாண்ணே.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 12,500 ரூவாண்ணே.
12,500.
ஆ
கெடா குட்டி காயடிச்சதா எப்படி?
ஆ காய அடிச்சது தானே.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது வந்து கறி கடைக்காங்க.
கறிக்கடைக்கு. ஏன் கறிக்கடைக்குன்னா இட மதிப்பு ஓரளவு துல்லியமா பார்த்துருப்பீங்களா?
கறி கடை. ஆ 14 கிலோ இருக்கு.
14 கிலோ கூடாது.
ஆ விடாது.
இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்குன்னா முடிஞ்சது? இது என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி?
இதெல்லாம் சேர்த்து
ஒரு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆவரேஜ் 450 ரூபா, 50,000.
4 குட்டி 50,000. சந்தையில் சூப்பர் சூப்பரான நிறைய ஆடுகள் வந்துருந்துச்சு. நிறைய ஆடுகளை விலை கேட்க முடியல. அந்த ஆடுகளை பூரா படம் பிடிச்சி போடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் நல்ல உயரம் ஆடுகள் பூரா சூப்பராக இருந்துச்சு. சில பேர் விலை சொல்கிறாங்க, சில பேர் சொல்ல வேண்டாம் அப்படிங்காங்க. ஏன்னா நேற்றுலேருந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க ஆடுகளை விற்கிறதுக்கு. சில பேர் விற்காமல் இருக்கிறதுனால டென்ஷனில் இருந்தாங்க. நிறைய பேர்கிட்ட விலை சொல்லி சொல்லி தீரலை அப்படிங்கிறதுனால நிறைய வந்துட்டு விலையே கேட்க முடியல. நல்ல உயரமான சூப்பர் ஆடுகள். அதே மாதிரி விலையும் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்கன்னு தெரில, அதை விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க விலையும். அவங்களுக்கு வந்து அந்த ரேட்டுக்கு வந்தால் தான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க பூரா குறைச்சி கேட்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காமல் கடைசி வரைக்கும் நின்றுச்சு. நிறைய ஆடுகள் விற்பனை இல்லாமல்.
இது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால கறிக்கடையில் கறி விற்பனை வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால் 10 குட்டி 20 குட்டி வாங்குற இடத்துல 2 குட்டி 3 குட்டியோட நிப்பாட்டிக்கிறாங்க கறி கடைக்காரங்க. அதாவது வெள்ளி செவ்வாய் இந்த கிழமைகளில் கறி விற்பனை குறைவாக இருக்கும். இப்போ வாரம் ஃபுல்லாகவே கறி விற்பனை குறையா இருக்குது. அதனால் ஆடுகள் வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி வளர்ப்பு குட்டிகளும் அதிக அளவில் வாங்க மாட்டேங்காங்க. ஏன்னா இந்த மழை காலம் நெருங்குது. சில இடங்கள்ல மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால வளர்ப்பு குட்டிகளும் வெளியூர்லேருந்து வந்து வாங்குறதுக்கும். எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஏன்னா இன்னைக்கு ஒரு 7 உருப்படி கொண்டு வந்தானே.
7.
ஆமா, ஆடா தான் கொண்டு வந்தேன்.
ஆடு கொண்டு வந்தீங்களா குட்டி கொண்டு வந்தீங்களா? எல்லாமே ஆடு தான்.
ஆடுதான்,
இந்த ரெண்டு தான் கிடக்காப்போம்.
அது ரெண்டு தான் கிடக்கு.
இந்த குட்டி எதுல உள்ளது?
இந்த இந்த செவல பொருள் உள்ளது.
இதுல ஒரு குட்டி தானா ரெண்டு குட்டி போட்டதா?
ரெண்டு குட்டி ஒரு குட்டி கொடுத்துட்டேன். விளப்பு கேட்டா கொடுத்துட்டேன்.
அப்படியா?
ஆமா, கிடாமரியை கொடுத்தாச்சு.
சரி, ரைட். ஆட்டை பத்தி சொல்லுங்க. இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க.
இது நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு வர்க்கம்.
நல்ல உயரம், நல்ல கலரா இருக்கு. சரி.
நல்லா நல்லா அதாவது வந்து வேலி மேல ஏறினாலும் அதுக்கு வேலி ஆடுன்னு கூட பேர் உண்டு. வேலி தாண்டும், அதாவது வந்து எக்கு போட்டு மேல அதுக்கு ரெண்டு இது உண்டு அதுக்கு. ஆமா, நல்ல வர்க்கம், நல்லா குட்டி நல்லா வளர்க்கும்.
வீட்டில் உள்ளது தானா வியாபாரியா?
இது நான் வியாபாரி தான், வியாபாரி தான், விலைக்கு வாங்கிட்டு வந்தது.
வியாபாரி தான். சரி, இந்த ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல் நல்லா கணச்சு, முக்கால் வயசு நல்லா பல்லா இருக்கு.
நல்லா. சரி, இப்ப சொல்ற விலை என்ன? நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஆடு மாதிரி 18 ரூபா தான் சொல்றேன்.
ஆடும் குட்டியும் சேர்த்து 18,000 ரூபா சொல்ற விலை.
18,000 தான் சொல்றேன். விலை விலை. ஆமா, இது கேட்காங்க, ரொம்ப கீழே கேட்காங்க.
சரி, கேக்குறாங்களா எதுவும்? எவ்வளவு கேக்குறாங்க?
15 ரூபா, 15,500.
15,500 வரைக்கும் வந்துட்டேன்.
ஆமா, நல்ல வித்தா 21 ரூபாய்க்கு இது விற்கும்.
ஓரளவு 2,500 ரூபா தானே கம்மியா இருக்கு.
கம்மியா இருக்குன்னா இது வந்து ரொம்ப கம்மி தான் இந்த மாசத்துல.
சரி,
நல்லா தை பிறந்து வச்சுன்னா 22 ரூபா 23 ரூபாய்க்கு விற்கும் இந்த ஆடு.
விற்கும்.
விற்கும்.
என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கீங்க? 15,500 வரைக்கும் வந்துட்டு
ஆமா, 15,500 16 ரூபானா கொடுத்துருவேன்.
16 16 ரூபான்னு ஆடும் குட்டியும் கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா,
சரி, இந்த வீட்டுக்கு தான் போதா இப்போ?
அவன் வீடு தான் போகுது.
சரி, நம்பர் சொல்லுங்களேன்.
99 42 47 62 48.
99 42 47 62 48. யாரும் தேவைன்னா இந்த ஆடு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்படின்னா உடனே போறீங்க.
எந்த இடத்துல கிடக்கு?
எப்போது வேண்டாம், மேற்காலனியில் கிடக்கு.
எப்போது வென்றான் பக்கத்துல கிடக்கு. பட் என்ன ஒரே ஒரு குட்டி வச்சிருக்கீங்க, ஒண்ணுதான் வாங்க வந்தீங்களா?
ஆமாண்ணே.
வளர்ப்புக்கு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆ, வளர்ப்பு தான். கடா குட்டி.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இல்லை, 5,500 சொன்னா 5 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சரி, 5 ரூபா 500 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க. என்ன ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க?
குட்டி கிடக்குண்ணே வீட்டில். ஆ
அதுவும் இந்த கன்னி குட்டி தான் பிடிக்க வந்தீங்களா?
ஆமாம்.
இது எவ்வளவுக்கு முடிஞ்சது இந்த கடா? ஏ எவ்வளோயா விலையை மட்டும் சொல்லு. இப்ப கிடா மட்டும் எவ்வளவு கிடா?